அப்பா, இத்தனை நாள் வேலைக்கு போனதுல இன்னைக்கு ஒரு நாள் லீவுக்கு வீட்டில் இருக்கிறது தான் பழைய மாரி இருக்கிற மாதிரி இருக்கு. என்னத்தை பண்ணி தொலைய, இந்த பழா போன காசு பைத்தியம் நமக்கு பிடிச்சி போச்சே. இந்த காசு பைத்தியம் பிடிச்சி போனதுல நம்ம எந்த வேலையாக இருந்தாலும் செய்ய முயற்சி பண்ணிவிட்டோமே. சரி, போனது மட்டும் என்ன, இன்னைக்கு ஒரு நாள் லீவுக்கு எம்மா சந்தோஷமா இருக்கு. பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு ஒரு நாள் லீவ் விட்டா என்ன கணக்கில் துள்ளுதுவா, அந்த கணக்கில் தானே இருக்கு நமக்கு இன்னைக்கு. அதான் நல்லா காலையிலே நல்ல ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா நல்லா மட்டனு சிக்கனு புழுனு கீழு எல்லாத்தையும் பொரிச்சு போட்டு தின்னுபிட்டு என் மாமியாவுக்கு பிள்ளைக்கு புருஷனுக்கு எல்லாருக்கும் கொடுத்துவிட்டு இப்படி வந்து காத்தோட்டமாக உட்காந்து கதை பேசுறதுல என்ன ஒரு சுகமா இருக்குது. எப்பா இதை இத்தனை நாள் நான் மிஸ் பண்ணிட்டேன் பார்த்துக்க. ஐயோ கடவுளே, இந்த வேலைக்கு போனாலும் போனால் எங்கே நிற்க முடியுது, எங்கே நெளிக்க முடியுது? வீட்டில் தான் நம்ம வீடு கூட்டுறோம், வாச கூட்டுறோம், கக்குசு கழுவுறோம். அங்கே போய் இந்த வேலையே நமக்கு மாட்டிக்கிது. நான் வரல என்னத்தை சொல்றது, ஆளுக்கு ஏற்ற மாதிரி தானே வேலை கிடைக்குது. அந்த சண்டால படுபாவி பையன் ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபா கமிஷன் வாங்கினா நல்ல உங்களெல்லாம் கம்ப்யூட்டரில் கொண்டு போய் உட்கார வைக்கிறேன், நல்ல வேலையாக இருக்கும், மாதம் 1.5 லட்சம் சம்பளம் வாங்குவீங்கன்னு சொல்லி ஏமாற்றி கொண்டு போய் இந்த வேலையில விட்டுட்டு வந்தான். சரி போய் பிழைக்கிறான். என்னமோ இந்த வேலையில விட்டாலும் மாதம் 60,000 யார் கொடுக்குறா? ஆனால் நல்ல அப்படிப்பட்ட சாப்பாடு அந்த கணக்கில் டீயை குடிக்கும்போது அப்படியே கொட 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 கொடன்னு இருக்கு பால். நம்ம வீட்டில் 10 ரூபா பால் பாக்கெட் வாங்கி அதில் 5 பேர் டீ போட்டு குடிப்போம். இப்போ தானே இந்த கீதா குட்டி வெளிநாட்டுக்கு போய் 6 லிட்டர் பால் வாங்குறோம். இந்த பொம்பளை தான் நம்ம மாமியார் நம்மளை கொஞ்சம் நஞ்சம் கொடுமையாக பண்ணா. வீட்டில் 10 மாடு இருந்து பால் கறந்தாலும் அந்த 10 ரூபா பால் பாக்கெட் தான் நம்ம தலைவிதி. கொண்டு போய் கொண்டு போய் அந்த பால் சொசைட்டியில் ஊற்றி ஊற்றி தானே பணத்தை சம்பாரிச்சு 3 பொண்ணுகளுக்கு தள்ளி விட்டு தானே இப்போ நம்ம பக்கம் வந்து நிற்கிது. நாதி எடுத்து போய் பாவம் என்னத்தை சொல்கிறது, ஏதோ பண்ணி போச்சு வயசுல. இப்போ நம்ம என்ன போனா சொல்ல முடியும்? என்னமோ இப்போ நமக்கு உள்ள மன வேதனை நம்ம சொல்லிக்கிட்டு கிடக்குறோம். எத்தனை பேருக்கு சேர்த்து வச்சு கொண்டுதே என் மவகாரி இந்த வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாள, அவளுக்கு ஒரு கல்யாண காட்சி, அவ அநேக சம்பாதிக்கட்டும், அவளுக்கு ஒரு கல்யாண காட்சி வந்ததுன்னா ஒரு ஆயாகாரியா இந்த பொம்பளை என்னத்தை செய்ய போறான்னு எனக்கு தெரியல. அன்னைக்கு தானே இருக்கு என் குணம் திரும்புறதுக்கு. ஆமா, அவளுக்கு செய்ய தெரியுது, மருமவளுக்கு செய்ய தெரியுது, மவளுக்கு செய்ய தெரியுது. அதே மாதிரி புதுசா ஒரு பணக்கார மருமக வந்தால அவளுக்கு செய்ய தெரியுது. நானும் இந்த மனுவும் தான் நாதி எடுத்து போனோம். இந்த வீட்டில் கேட்குற கேள்வி ஆள் இல்லாத எங்களுக்கு ஒரு குண்டுமணி தங்கமாவது இது வரைக்கும் கொடுத்துருக்கா இந்த பொம்பளை? கொடுக்க மாட்டாள. என்னத்தை சொல்றது, நம்மளே புலம்பிக்கிட்டு வந்துக்கிட்டு கிடக்க வேண்டியதுதான். என்னத்தை கண்டோம்? என்னமோ என் மவக்காரி வஞ்சனை இல்லாத அந்த கடவுள் பணத்தை அள்ளி அள்ளி வழங்குறான். நம்ம என்னத்தை சொன்னோம், எல்லாம் நல்லா இருந்துட்டு போட்டு நம்ம யாருக்கும் எதுவும் சொல்லறதுக்கு இல்லை.
ஏக்கா என்னக்கா ரொம்ப நேரமாக தனியாக பேசிக்கிட்டு உட்காந்துருக்குற? நானும் வந்து நிற்கிறேன். இம்ம நேரமாக என்ன உனக்கு அப்படிப்பட்ட வேதனை? சரி சரி, சாப்பிட்டியா? என்ன எத்தனை மணிக்கு வந்து உட்கார சொன்னேன்? எங்களுக்கு ஃபோன் பண்ணுறது தான் மிச்சம். டக்குன்னு வந்து உக்காந்துட்றிய. நாங்கள் அங்கிலேருந்து இங்கே வர்றதுக்கு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகி போகுது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வர என் புருஷனே எனக்காக மட்டன் பிரியாணி செஞ்சு கொடுத்தாரு தெரியுமா? ஏமாக்கா இப்போல்லாம் என் புருஷன் நல்ல சந்தோஷமாக பார்த்துக்கிறார் தெரியுமா? அன்னைக்கு வெள்ளிக்கிழமை சாயங்காலம் நீங்கள் போட்ட திட்டம்படி நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ண முடியல டீ கடையில். அன்னையிலேருந்து என் புருஷன் என் மேலே நல்ல பாசமாக தான் இருக்கிறார் தெரியுமா உனக்கு? உன்கிட்ட சொல்கிறதுக்கு தாங்க எனக்கு அவ்வளவு சந்தோஷம்.
இனிமேல் சண்டை போட மாட்டேன், இனிமேல் யாருக்கிட்டையும் பேச மாட்டேன் அப்படின்லாம் சொன்னார் தெரியுமாக்கா. எனக்கு தான்க்கா இத்தனை நாள் என் புருஷங்கிட்ட பேசாமல் தள்ளி வச்சுப்புட்டனே அப்படின்னு எனக்கு ரொம்ப கவலையாக போச்சு தெரியுமா. இப்படிப்பட்ட நல்ல மனுஷனை என்னால் புரிஞ்சிக்க முடியலக்கா. என்னமோ ஏதோ உங்கள் புண்ணியத்தில் என் புருஷனை பற்றி புரிஞ்சுக்கிட்டு ஏதோ நல்ல வேலை நான் நல்லா பேசுகிறேன் கொள்கிறேன். அதனால் இன்றைக்கி என் புருஷன் அவராக போய் காலையில் எந்திரிக்கிறதே கஷ்டம் ஞாயிற்றுக்கிழமையில தெரியுமா உனக்கு. ஆனாலும் 6 மணிக்கு எந்திரிச்சு சந்தைக்கு போய் நல்ல லட்டு லட்டாக கறி பீசுவா, அப்படிப்பட்ட பீஸுங்க. கறி வாங்கிட்டு வந்து நல்லா எனக்கு மட்டன் பிரியாணி தானே உசுறு, உனக்கு தெரியாது இருக்கா. நல்லா போட்டு மட்டனை போட்டு குழம்பு வச்சு பிரியாணி செஞ்சு அப்புறம் மட்டனில் வடை செஞ்சு எல்லாம் பண்ணி கொடுத்தாரு தெரியுமாக்கா. எனக்கு அம்புட்டு சந்தோஷமாக போச்சு. என்ன போ இந்த நல்ல மனுஷன் நம்ம புரிஞ்சுக்கலையேன்னுட்டு. அப்போ தான் சரி நீ போன பண்ணியா நல்லா தின்னுட்டு சரி தூங்குவோம் அப்படின்ட்டு போன உள்ளார நீ போன பண்ண சரி அக்கா கூப்பிடுத்த எத்தனை நாள் உக்காந்து தனியாக பேசி இந்த மாதிரி வெட்ட வழியில் இருந்து ஒரு 4 பேரை பார்த்து பேசுகிறதுக்கு எம்மோ நாள் ஆகுது வேலைக்கு போய். அதனால் எனக்கு சரி போவோம்ட்டு வந்துட்டேன்க்கா.
பேசி முடிச்சுட்டேட்டி. எம்மா நேரம் மூச்சு தம்மு கட்டிக்கிட்டு பேசுறியாட்டி. சரி சரி விடு. எப்போ உன் புருஷனும் நீனும் சந்தோஷமா இருந்தா சரிதாண்டி. இந்த அக்கா காரி என்ன நினைச்ச நீனு? நீ இப்படி தனியா இருக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்கும்னு நினைச்சிக்கிட்டு இருக்கிறியாட்டி. இங்க எப்போ ஒன்று சேருவீங்க, எப்போ ஒன்றா நல்லா சந்தோஷமா பேசுவீங்க கொள்ளுவீங்கன்னு தானே நாங்களாம் ஆசைப்படுறது. அப்புறம் என்ன டி? ஒரு வயசுல மூத்தவளுக்கு என்ன அழகு. சரி சரி, நீனும் தம்பி நல்லா சேர்ந்து சந்தோஷமா இருந்து சண்டைலாம் போட்டுக்காத. இங்க பாரு, எப்போ பார்த்தாலும் லுல்லு லுல்லு குலைப்ப பத்தியா, அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்க. உனக்கு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. எப்போ பாரு எரி முறி எரி புரி எரி புரின்னு மூஞ்சலே அடிப்ப எல்லாரையும். அந்த மாதிரிலாம் இருக்காது சொல்லி. புரியுதா உனக்கு? புருஷங்காரன் வீட்டுக்கு வர நேரத்தில் நம்ம சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட இருந்தா தாண்டி அவங்களுக்கு நமக்கு பிடிக்கும். நீ முன்னாடி வச்சு இந்த வாய் இப்போ இல்லை, 50% இருக்குது, இருந்தாலும் பார்த்து பத்திரமா சூதானமா நடந்துக்க. அப்புறம் என்ன ஏன் அங்கே நின்றுட்டு கிடக்குற? நான் இம்மா பேசி பேசுறேன், இங்கே வந்து உட்காரட்டி ஏட்டியே.
ஏக்கா என்னக்கா இன்னும் இந்த இவ்வளோ காணுமே என்னன்னு தெரியலையே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்காரர் எப்போ பாரு இந்த பாரில் தானே கிடப்பாரு. ஐயையோ போச்சா, ஏதோ சண்டை கிண்டை வளர்த்துறாங்களா என்னன்னு தெரியலையே. ஏக்கா என்னக்கா அவளை காணுமே? வாக்கா எனக்கு ரொம்ப மனசு பக்கு பக்குன்னு அடிச்சுக்குது. நம்ம மட்டும் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும் பத்துக்க. வாக்கா அவளுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு போய் பார்ப்போம். ஏக்கா என்னக்கா உக்காந்து கிடக்குறிய, வா போவோம். என்ன ஆனான்னு தெரியலையே. போன பண்ணாலும் இந்த வாரம் இருட்டின்னு அழுகுற குரலாக கேட்டுச்சு. அப்போல்லாம் சண்டை நடந்துக்கிட்டு இருக்குமோ? புருஷங்காரன் கிருஷங்காரன் போட்டு குடிச்சு போட்டு போட்டு ஒத்த ஒத்தனை உதைக்கிறானா என்னன்னு தெரியலையே. இவன் வேலைக்கு போன கதையை சொன்னானா என்னன்னு தெரியல, ஒன்றும் புரியலையேக்கா. சரி வாக்கா போய் அவளை பார்த்துட்டு வருவோம். ஏக்கா அவளை அப்படியெல்லாம் விட முடியாதுக்கா, வாக்கா போவோம். பாவம் யாரும் இல்லாமல் தனியாக கிடக்குறான் அந்த தெருவில். நம்மளாவது இங்கே பக்கத்தில் பக்கத்தில் ஒரு 10 தெருவு தள்ளி இருக்கிறோம். அவள் இருக்கிறாளா 20 தெரு தள்ளி. அங்கேருந்து வரத்துக்கே தான் 1 மணி நேரம் ஆகி போயிடுமே. என்ன ஆனா ஏது ஆனான்னு தெரியல. அவன் மவன் கூட இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப அட்டூழியம் பண்ணுறானாக்கா. எப்போ பாரு அவங்க அப்பங்காரனுக்கு சரக்கு வாங்கி கொடுக்க சொல்லி கொடுத்துப்புட்டு காசெல்லாம் மொத்தத்தையும் ஆட்டையை போட்டுக்கிட்டு போய் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற புள்ளியோ தெரு புள்ளியோ ஊர் புள்ளியோளுக்கெல்லாம் கூட காசு கொடுக்குறானாக்கா அவன் பைத்தியக்கார பையன் எப்படி பண்ணுறான் பார்த்துக்க. இவனெல்லாம் அடக்கணுன்ற நான். இவ லூசு மாடு மாரி ஒரு புள்ளையாச்சே ஒரு புள்ளையாச்சுன்னு செல்லம் கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறா. எனக்கு தான் இருக்குது ஒரு புள்ள, போட்டு வெளுத்து வாங்கிட மாட்டா அவள் பாட்டிக்காரி இல்லைண்ணா. கொஞ்சமாவது சொல்லி வளர்க்க மாட்டேங்கிறா இந்த செய்யா மாடு. என்னத்தை சொல்கிறது? சரி சரி வாக்கா போவோம், என்ன ஆனால் ஏதானான்னு தெரில.
என்னடி சொல்ற? நான் இம்மா நாளா அதை பத்தி யோசிக்கவே இல்லையேட்டி. இப்போ தானே தெரியுது. ஆமாட்டி, அவன் சரியான குடிகார பையட்டி அவன். ஏட்டி அவனை வச்சுக்கிட்டு இவன் என்னத்தை தான் பண்றாளோ தெரியலட்டி. போய் இத்தனை வருஷம் கல்யாணம் தாலி கட்டி இத்தனை வருஷம் ஆகுதே. ஒரு பயலை பக்கம் மட்டும் தெரியுதுல அந்த ஆளுக்கு. குடிக்காம இருந்து குடும்பம் நடத்தணும்னு ஒரு சூடு சொரண இல்லை வேற ஒரு கதியில. ஏட்டி இவ என்னட்டி வேலைக்கும் போயிட்டு வந்து இந்த மாதிரி கதையை இப்படி உதச்சிக்கிட்டு கொண்டுக்கிட்டு இது என்னடி வேலை இது? எனக்கு இப்போ தானே ஞாபகம் வருது நீ சொல்ல போவ. பட்டி அவளை போய் என்னன்னு பார்ப்போம். இன்னைக்கு எனக்கு வர்ற கோவத்துக்கு ஒரு தூக்கு கொண்டு போய் செயலில் போட்டலாம்னு எனக்கு வருது கோவம். ஏட்டி அவ பாவம் மட்டும் நம்ம கூட சேர்ந்து வேலை செஞ்சு விட்டு இன்னைக்கு ஒரு நாள் வீட்டில் இருக்கிற மாதிரி நல்ல சோறாக்கி கறியாக்கி மீனாக்கி தின்போம். பிள்ளையும் பார்ப்போம்னு இருந்திருப்பாடி அவ. இந்த மாதிரி வயிற்றுச்சல உழுறாரு இந்த மனுஷன். இவர் என்னத்தை தான் பண்றதுன்னு தெரியலையே. அட கடவுள், ஆனா உன் புருஷன் என் புருஷன் அப்படி இல்லட்டி. என்னமோ போ, அந்த கடவுளுக்கே கண்ணு இல்லட்டி இந்த சயா படுற வேதனை. வாட்டி போய் பார்ப்போம். அவளை என்னதான் அவரை என்னதான் பண்றதுன்னு எனக்கு தெரியலட்டி. கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? புள்ள பக்கம் தெரியுது, குடும்பம் நடத்த தெரியாதா? இந்த பயலும் பார்த்துக்க அப்பனுக்கு தப்பாத பிறந்திருக்கு பாரு இந்த காளையாமுட்டி. காசெல்லாம் வாங்கி கொண்டு போய் ஊராளுக்கு கொடுத்து என்ன நடக்க போகுது? ஆத்தக்காரிக்கிட்ட எடுத்து கொடுத்தா கூட ஆத்தக்காரி எதுவும் சேர்த்து வைப்பா. இவன் படிக்கிறதுக்கு செலவுக்கு, கல்யாண செலவு, அந்த செலவு இந்த செலவுன்னு சேர்த்து இப்பயே வச்சாதானே அதுக்கு நல்லபடியா பண்ணி வைக்க முடியும் கல்யாண காட்சி. கொஞ்சம் கூட சொரண இல்லாத கிடக்குறானோ அந்த பயலுவா. வயசு என்ன, 10வது படிக்கிறானோ 8வது படிக்கிறானோ? பித்துக்குளி பையன் பித்துக்குளி பையன். வாட்டி போவான்.
அடா ஆமாக்கான்றன எனக்கே மனசு விட்டு போச்சுக்கா. வாக்கா போவோம். போய் என்னன்னு பார்த்துட்டு வருவோம். பாவம்க்கா அவ. அவளுக்கு ஏன் தான் இப்படி நடக்குமோ தெரியலக்கா, எனக்கு தெரியல. இந்த பயலை என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையே. படுபாவி பய.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, இந்த சூரியன் விழுந்து சேத்துல விழுது மாமா, இந்த கண்ணு குட்டி கட்டு. ஏய் ஏட்டியா எங்கே வரட்டு சரியா? ஏட்டி நீ என்னட்டி வர வர வீட்லயே தங்க மாட்டேங்கிற, எங்கடி போற, ஒன்றும் தெரிய மாட்டேங்கிற. ஆ இந்த ஃபைலை கட்டிக்கிட்டு என்னால் ஒன்றும் பண்ண முடியல. சரி சையா ஏட்டி சையா எங்கிட்டி இருக்கிற? ஏட்டி என்னடி இப்படி பண்ணுற? நான் நேற்று சொன்னேன், எனக்கு ஒரு கட்டிங் வாங்கி கொடுத்தீங்கன்னா அப்படியே விட்டுட்டு காலையில் போனாலும் எங்கே போனான்னு தெரியலையா. சையா சையா ஆனா தம்பி அவினா அவினா அப்பாவுக்கு போய் ஒரு பாட்டில் வாங்கிட்டாப்பா, பாட்டில் வாங்கிட்டு வாடா. அப்பா கையில் 10,000 காசு இருக்கு, எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வாடா.
பார்ல கடந்துக்கிட்டே இந்த பைத்தியக்கார பையன் பெத்த மவனை போய் சரக்கு வாங்கிட்டு வர சொல்கிறானே. இவனை என்னவா பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு. நாலுங்கிழமை அதுவுமா ஒரு ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா ஒரு கறிமீன் வாங்கி தின்னு வீட்டில் தின்னு விட்டு தூங்குவோம்னு இல்லை, என்ன மாதிரி பண்ணி வைக்கிறான் மாதிரி இந்த சண்டால படுபாவி. எல்லாம் காரணம் என் மவனை இப்போ வச்சுக்கிறான், எங்கே போனான்னு தெரியலையே. கடக்கிறதே பாரு, இதில் வர எம்மா திமிரில் பண்ணுறா மாதிரி. ஐயோ கொடுமை கொடுமையா இருக்குதே. எப்பா வாரு இப்படி தான் வரான். இப்படி வந்து படுத்துக்கிறான். அப்புறம் இங்கேருந்து எந்த கடைக்கு போய் வாங்குறது? இங்கே தான் விற்கிது எல்லாம். எல்லாத்தையும் குடிச்சுப்புட்டு இங்கே என்னத்தை சொல்கிறதுன்னு தெரில. அங்கே அங்கேயும் சாராயத்தை குடிச்சுப்புட்டு செத்து போகிறாங்கன்னு தெரியல. இந்த முட்டாளுக்கு இதெல்லாம் தெரியாது. அங்கே அங்கேயும் குடிக்கிறாங்களே, சாவுறாங்களே. நம்ம பொண்டாட்டி பிள்ளை யார் பார்க்கறதுன்னு ஒரு சூடு சொரணம் இல்லாத கிடக்குறாடா இந்த கிறுக்கு கம்யூனிட்டி. அம்மா ஏம்மா இங்கெல்லாம் வந்து நீங்கள் அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க? அப்பா என்னவோ பண்ணிட்டு போறாரு, நீங்களாம் இங்கே வரலாமாம்மா? வாங்கம்மா வீட்டுக்கு போவோம். உன்னை தாண்டா எதிர்பார்த்தா கிறுக்கு பயல. நான் எங்கே போய் பொழுதேரிக்கு உழைச்சிட்டு வரேன்டா உங்களுக்கு. வீட்டில் இருந்து பள்ளிக்கூடம் போடா, அப்பா எதுவும் குடிக்காத அளவுக்கு பார்த்துக்கடான்னதுக்கு அந்த ஆள் உனக்கு காசு கொடுக்குறான்னு விட்டு அந்த ஆளுக்கு பாட்டில் வாங்கிட்டு வந்து கொடுக்குற அளவுக்கு ஆகி போச்சாடா உனக்கு. எட்ட ஒன்னெல்லாம் என்னடா பண்ணுறது? சரி வாச்சவன் தான் சரி இல்லையே, இந்த வந்தவனாவது இப்படி இருக்கிறானே, என்ன பண்ணுறதுன்னு நான் நினைக்கிறேன். ஏண்டா கவினு, ஏன்டா உங்க அப்பங்காரன் தான் இப்படி கிடக்குறானே? உன்னை நீனாவது படித்து முன்னேறணும்னு நான் எம்மா கஷ்டப்படுறேன். ஒரு ஆத்தாளோட வேதனையை கூட உன்னால் புரிஞ்சிக்க முடியாதாடா? ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? இப்படியே போச்சுன்னு வச்சுக்க, உங்கள் அப்பா மாதிரி நானும் குடிச்சு ஒரு பக்கம் படுத்து கிடக்க வேண்டியதான் பார்த்துக்க. அப்புறம் உனக்கு சோறாக்கி போட துணி துவச்சி போட யாரும் இருக்க மாட்டா. நானும் உங்கள் அப்பனும் நேரத்தோட போக வேண்டியதான் கையில கரைக்கி. உனக்கு எங்கேயாவது அறிவு இருக்காட்டா? அறிவு கட்டா முட்டாளு பயல. ஏண்டா முட்டா பயல, அப்பங்காரன் இதை சொல்கிறான் இதை செய்கிறான்னு ஆத்தா காரிக்கிட்டு சொல்ல தெரியாதடா. காசு கொடுக்குறான்னா இழிச்சுக்கிட்டு போனான் பாரு பைத்தியக்கார பையன். ஒழுங்கா ஓடி போயிடு, ஒத்த வாங்கிக்கோ ஓத. உனக்கு செல்லம் கொடுத்து வளர்த்ததுக்கு நீ பண்ணி வச்சிருக்க பாரு எப்படியாப்பட்ட வேலை. அட போம்மா, உங்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாதும்மா. நீங்களும் திருந்தவே மாட்டீங்க. இந்த காலத்தில் யார் தான் குடிக்கல? நீங்கள் என்னம்மா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட என்னால் பேச முடியாது. டாடி நான் போகிறேன்.
என் புள்ள வந்தான், அவனையும் அடிச்சு துரத்திட்டாளேவா. அச்சா போய் அந்த போடுற எடுத்துட்டு வரி, தூக்கமாக வருது எனக்கு, தூங்குவான். இங்கே ஒரு டீச்சரையா பசி சோறு ஆக்கி போட மாட்டேங்கிற, வேலைக்கு யார்ச்சும் ஒன்று போக சொன்னது. நான் சம்பாதிக்கிற காசையே 40 பேர் வேலை வைக்கலாம் விட்டு என்னடி நீ இப்படி பண்ணுறிய அல்ல?
ஆமா ஆமா, இவர் சம்பாதிக்கிறதுல 40 பேர் வேலை வைக்கிற அளவுக்கு இருந்தாதான் என்ன? ம்? குடிக்காம இருந்திருந்தா 40 பேர் என்ன, 50 பேர் கூட வேலைக்கு வைக்கலாம். ம். எல்லாத்தையும் தான் பாதிக்கு பாதி குடிச்சுப்புட்டு வந்துடுற, மீதிக்கு மீதி இஎம்ஐ காரன் தூக்கிட்டு போகிறான். ம்? நான் எங்கே போய் முட்டிக்கிறதுன்னு தெரியல. இங்கறா ஏ கவினு, போய் ஒரு ஆட்டோவை பிடிச்சி ஈத்துட்டு வா. இந்த ஆளை தூக்கி போட்டு போவோம். ஏன்னா வீட்டில் படுத்து கிடக்காம படுத்துக்கிட்டு போர்வை கேட்குறாரு, போர்வை. ஐயோ என்னடி இது, இங்கே வந்து கிடக்கானே உன் புருஷங்காரன். எட்டியா எட்டி, நீ வீட்டில் நடத்தி இருந்தா இன்னைக்கு என்னடி இந்த மாதிரி கதை பண்ணி வச்சுக்கிறீங்களா? புருஷன் பொண்டாட்டி புள்ள சேர்த்துக்கிட்டு. ஐயோ ஐயோ வயிறு எரியுதே. எட்டியே இங்கே ரொம்ப நேரம் நிற்காதச்சி. பாட்டி சீக்கிரம் ஒரு ஆட்டோ பிடிச்சி இந்த ஆளை ஏற்று போட்டு போவோம். பாவம், நீ என்னதான் கஷ்டப்பட்டியோ தெரியல, எந்த எந்த ராசியில பிறந்தியோ, எந்த நட்சத்திரத்துல பிறந்தே, இந்த ஆளுக்கு வாக்கப்பட்டு என்னதான் பண்றதுன்னு தெரியல. போ, ஒன்றும் சொல்லி பிரயோஜனம் இல்லை. எல்லாம் நம்ம அப்பா அம்மா பண்ண தப்பு. கரெக்டான ஆளுகளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்காத. இந்த மாதிரி குடிகாரனும் பைத்தியக்காரனும் பொம்பளை சோக்கு கேட்கறவனும் தான் கேட்குது. என்னத்த சொல்றது?
ம், சைக்கிள் கேப்பில் நம்ம புருஷனையும் கேள்வி கேட்குது இந்த அக்கா. பின்ன என்ன, அந்த ஆள் என்ன ஒழுங்காக வரந்தான்? கேட்கட்டும் கேட்கட்டும். எட்டி வாட்டி சீக்கிரமாக, யாரும் பார்த்தாங்கன்னா அசிங்கமாக நினைக்க போகிறாங்க.
அக்கா பாத்தியாக்கா, என் நிலைமைய பாருக்கா. அங்கேயும் உழைச்சிட்டு இங்கேயும் வந்து இந்த மாதிரி பாடுபடுத்துறேனே. இதை கேட்க என் அப்பா ஆத்தா கூட உயிரோட இல்லை, என் மாமனா மாமியா கூட உயிரோட இல்லை. இப்படி அனாதையா விட்டுப்புட்டு இந்த மனுஷங்கிட்ட தள்ளி விட்டு புட்டாங்களாக்கா. இந்த பையனாக்கா அம்மத்துக்கும் காரணம்.
சரியா, யார்கிட்ட பேசிட்டு இருக்கா? பொய் பொய்யா பேசாதட்டி. சரி, இங்கே யார்ட்டி மயத்தில் ஒரு ஆம்பளை நிற்கிறாங்களே, யார்ட்டி இது? என்னட்டி தூள் கொண்டு வந்து இங்கே நட்டு வச்சிருக்கீங்க? தூணு மாதிரியே இருக்கட்டி, யார்ட்டி இது?
இந்த ஆளுக்கு கொழுப்பு பத்தியாக்கா? என்ன பார்த்தா ஆம்பளை ஆட்டம் இருக்கான், ஒன்று பார்த்தா தூணு மாரி இருக்கான் பார்த்துக்க. ம், எம்மா திமிரு பாரு, இம்மா போதையிலையும் வாய் பாரு வாயை. ம் ம் இல்லை, வாயை உடச்சி வைக்கணும் இந்த ஆள் வாயை. எட்டி வாட்டி போவான்.